வணக்கம் வாழ்க வளமுடன் இப்ப நம்ம இந்த மாசி மாதம் பலன்கள் நட்சத்திர பலன்கள் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் ஒவ்வொருவரும் ஏதேனும் ஒரு நட்சத்திரங்களை பிறந்திருப்பார்கள் ஒருவரும் ஏதாச்சும் ஒரு ஏதேனும் ஒரு நட்சத்திரத்தில் பிறந்திருப்பார்கள் அப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் உறுதியாக உண்டு ஏதாச்சும் ஒரு குணாதிசயம் இருக்கும் இருபத்தேழு ஏழு நட்சத்திரக்காரர்கள் ஏதோ ஒரு வித்தியாசம் இருக்கும் இந்த மாசி மாதத்தில் எந்த மாதிரியான பலன்கள் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்க போகுது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் அஸ்வினி நட்சத்திரம்னா அதுதான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் இப்ப இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்கள் அஸ்வினி முதல் ரேவதி வரை இந்த மாசி மாதத்துல எந்த மாதிரியான நற்பலன்கள் நடக்க போகிறது எதெல்லாம் நம்ம கவனமா இருக்கணும் அப்படின்றத பத்தி தான் இந்த அஸ்த நட்சத்திரம் அன்பர்களுக்கும் நேயர்களுக்கும் ஆனந்த வணக்கங்கள் இந்த அஸ்த நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சந்திரன் ஆதிக்கம் உடைய நட்சத்திரம் யாருன்னா அஸ்தம் சில அரசு அதிகாரிகள் பேரும் புகழும் பெறக்கூடிய நட்சத்திரமும் அஸ்தந்தான் இந்த அஸ்த நட்சத்திரத்துல பாத்தீங்கன்னா இது வரைக்கும் தெளிவான மனநிலை இல்லாமல் இருந்தது இப்ப தெளிவு கிடைக்கும் கூட்டாளிகள் பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் குழிபறிச்சிருந்த கூட்டாளிகள் யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்களே வெளியே போவதற்குரிய அமைப்பு தரும் மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு பிரிவீர்கள் பனி பலு அதிகமாக இருந்தாலும் பாராட்டு உண்டு புதிய தொழில் முயற்சிகள் முழு வெற்றியை தரும் அதில் கவனமாக இருக்கிறது நல்லது பண விஷயத்தில் மிக கவனம் தேவை கொடுத்த பணத்தை கேட்டாலே பிரச்சனை தான் வரும் அதே போல் வந்து நீங்கள் தானத்துக்குன்னு பிறந்ததுனால யாராவது ஐம்பதாயிரம் ஒரு லட்சம்னு கேட்டாங்கன்னா உங்களால் முடிஞ்ச ஐநூறுவாயிரமாக கொடுத்துட்டு மறந்துடுறது நல்லது திருப்பி கொடுத்துட்டு மன சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு வயிறு முதுகு சம்பந்தப்பட்டது குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை தருவதற்குரியது உண்டு ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கினா நல்லது தேவையில்லாத விஷயங்களை தலையிட வேண்டாம் ஆரம்பத்தில் மருத்துவ மருத்துவ ரீதியான பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லதுங்க இந்த காலகட்டத்தில் வந்து பாதம் இதெல்லாம் பார்த்துக்குறது நல்ல கவனமாக இருக்கிறது நல்லது இது காலகட்டத்தில் வந்து தெளிந்த மனதுடன் எதை செய்தாலும் ஒன்றுக்கு ஆயிரம் முறை யோசித்து செய்கிறது நல்லது கூட நட்பு கேடு தரும் தேவையில்லாத நண்பர்கள் சகவாசம் அதை விட்டு விலகிறது அற்புதமான பலனை தந்திடும் ஆக மொத்தத்தில் இந்த அஸ்த நட்சத்திரம் கவனமுடன் முழு வெற்றியை பெறக்கூடிய மாதமாக இருக்குது வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன்